ஹரே கிருஷ்ணா. பரம ஜெயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். srimad Bhagavatam 10வது ஸ்கந்தம். பகவானுடைய பால்ய லீலைகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். லீலை பற்றியும் இன்றைக்கு பார்க்கலாம். பகவான் வீடு வீடாக போயிட்டு வெண்ணெய் திருடுறதை பார்க்குறோம். ஒரு முறை ஒரு வீட்டுக்குள்ளே போனால் ஒன்றுமே கிடைக்கலன்ன உடனே பகவான் தன்னுடைய தோழர்கள்ட்ட இது வீடா சுடுகாடா அப்படின்னு கேட்டுட்டார். மயானம் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ அவருடைய தோழர்கள் நண்பர்கள்லாம் சேர்ந்து அந்த வீட்டை அசுத்தமாக்கிடுறாங்க. இந்த சேட்டை பற்றி யசோதைகிட்ட சொல்லும்போது யசோதா சொல்கிறா, ஒவ்வொருத்தராக குறை சொல்கிறீங்க, ஆனால் சாட்சிகள் இல்லை, கையுங்களவுமா பிடிச்சிட்டு வந்தால் நான் நம்புவேன் அப்படின்னு சொல்லும்போது எதிரணியில் இருந்த பிரபா அப்படிங்கிற பொண்ணு பிரபாவதி, இது என்ன பெரிய விஷயம், நாளைக்கு கூட நான் பிடிச்சிட்டு வரேன் கையும் களவுமா அப்படின்னு சொல்கிறா. பிரபாவதி வீட்டுக்கு கண்ணன் பட்டாளம் அடுத்த நாள் போகுது. அவ உள்ள ஒரு இடத்துல ஒளிஞ்சு உட்கார்ந்துருக்கிறா. உரியில இருந்து வெண்ணெயை இறக்கி சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. குரங்குகளுக்கும் கொடுத்தாங்க. அந்த குரங்குகளுக்கெல்லாம் அது ஒரு விருந்து மாதிரி இருக்கு. கண்ணன் அளவுக்கு உபகாரி யாரும் கிடையாது. ராமாவதாரத்தில் வானரங்கள் மரத்தின் இலைய சாப்பிட்டுட்டு பகவானுக்கு அது சேவை பண்ணுச்சு. ஏன்னா அப்போ வந்து ராமபிரான் தபஸ்வியாக இருக்கிறார். அவங்களுக்கு சாப்பிட கனிகளும் கிழங்குகள் தான் தேவை. அப்போ வானரங்கள் காடுகளில் அதை சாப்பிட்றதை தவிர்த்துட்டு இலைகளை மற்றதுகளை சாப்பிட்டுட்டு பகவானுக்காக விட்டு வச்சது. அதனால தான் இப்போவும் கூட குரங்குகள் வந்து சீத்தாப்பழம் சாப்பிடாது. ராமப்பழம் சீத்தாப்பழம் அந்த ரெண்டும் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. யாருக்கு? ராமபிரான் சீதாவுக்கும். இப்படி அவங்க ரொம்ப ஒரு வினயமாக நடந்துக்கிட்டதுனால பதில் உபகாரமாக அந்த வானரர்களுக்கு வெண்ணெயை வாரி வழங்குறார். குரங்குல இருந்து பிறந்தான்னு பேரளவு சோகால்டு பேரளவு விஞ்ஞானிகள் சொல்லிட்டு அலைகிறாங்க. உண்மையிலே அவங்க குரங்கோட கீழ்த்தரமானவங்க தான். குரங்குகள் எவ்வளவு நன்றியோட நல்ல விதமாக நடந்திருக்கு. பிரபாதியுடைய வீட்டில் வயிறார வெண்ணெய் சாப்பிட்டாங்க. இப்போ படக்குன்னு அவள் ஓடி வர நண்பர்கள் அடே கண்ணா ஓடு வந்துட்டா அப்படிங்கிறாங்க. வரட்டும் என்ன செஞ்சிருவா அப்படிங்கிறார் அவர். கண்ணன் கையை வந்து கெட்டியாக பிடிச்சிக்கிட்டா, கையும் களவுமா மாட்டிக்கிட்ட, உன் அம்மா கிட்ட இழுத்துட்டு போக போகிறேன் அப்படிங்கிறான். அப்போ பிரபாவதியோட மகன் வந்தான். அம்மா நான் தான் கண்ணனை கூப்பிட்டேன், கண்ணனா வரலை, நான் தான் இதுக்கு ஏற்பாடை செய்தேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். ஏன்னா அவனும் இந்த வெண்ணெய் திருட்டும் கூட்டத்தில் அவனும் ஒரு உறுப்பினராக இருக்கான். நீ கண்ணனை விட்டுரு, நான் கூட 4 மாதத்துக்கு பால் பொருட்கள் வெண்ணெய் இதெல்லாம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு அவன் உறுதி கொடுக்குறான். ஆனால் பிரபாவதி கேட்கல. யசோதா என் பேச்சை கேட்டதே கிடையாது, இன்னைக்கு உண்மையை நான் உணர்த்த போகிறேன். நம்ம ஊரில் கண்ணன் திருடாத வீடே கிடையாது, ஆனால் கண்ணனை பிடிச்சவங்க ஒருத்தர் கூட இல்லை, நான் தான் பிடிச்சிருக்கிறேன். நமக்கு கூட அவன் சொந்தம்தான், இருந்தாலும் யசோதா அடிக்காதபடி அதட்ட மட்டும் நான் ஏற்பாடு பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறா. தன்னை தவிர யாராலையும் கண்ணனை பிடிக்க முடியலன்னு ஒரு கர்வம் அவளுக்கு வந்தது. அப்போ கூட இருந்த சிறுவர்கள்லாம் கண் கலங்குறாங்க. ஒரு நல்ல சாதகனுக்கு பகவான் கைக்குள்ளே வந்துடுறார். சாதனையில் நம்பிக்கை குறைஞ்சிருச்சா பகவான் போயிடுவார். பிரபாவதி நந்தலாலாவை பிடிச்சி இழுத்துட்டு போகிற போது எதிர ஒரு வயசான பெரியவர் வந்தார். உடனே முக்காடு போட்டிருக்கிற அந்த தலையில் முக்காடு போட்டிருக்கிற அந்த துணியை இன்னும் கொஞ்சம் இழுத்து விடுறா முன்னாடி. அப்போ கண்ணன், என்னுடைய இடது கை ரொம்ப வலிக்குது, வலது கையை பிடிச்சிக்கயேன் அப்படின்னு சொல்லவும் அவள் பின்பக்கமாக கண்ணன் அப்படி பிறை வட்டமாக வட்டமாக கொண்டு வந்து கையை மாத்துறா. அப்போ கண்ணன் தந்திரமாக அவளுடைய மகன் கையை கோத்து விட்டுட்டு ஓடிட்டார். ஓடி போய் அம்மா மடிக்கு வந்துட்டார். ஒருத்தி என்னை அடிக்க வந்துக்கிட்டு இருக்கா, நான் ஒன்றுமே செய்யலை, ஆனால் அடிக்க வாரா அப்படின்னு சொல்ல, நீ அமைதியாக உள்ளே போய் உட்கார், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு யசோதா சொன்னான். இப்போ பிரபாவதி வாரா. அடி யசோதா வெளியே வா, உன் பிள்ளைய கையுங்களவுமா பிடிச்சிட்டு வந்திருக்கிறேன், தண்டனை கொடு அப்படின்னு சொல்லி கத்துறா. யசோதா வெளியே வந்து, உனக்கு என்ன பைத்தியமா, என் பிள்ளை உள்ளெல்லாம் இருக்கிறான், யாரை பிடிச்சிட்டு வந்திருக்கிற காட்டு அப்படின்னு சொல்லி கேட்குறார். உண்மையிலே பகவான் உள்ளதான் இருக்கிறார். ஜீவர்களுடைய நிலை பிரபாவதி மாதிரி இருக்கு. வீட்டுக்குள்ளே இருந்து கண்ணன் வெளியே வர அப்போ தான் இவ தான் கையில் யார் இருக்கான்னு பார்க்குறா. சொந்த மகன் இருக்கிறான். குழப்பமாயிருச்சு. கண்ணனைத்தானே பிடிச்சேன், எப்படி ஆள்மாறாட்டம் ஆச்சுது எப்படின்னு சொல்லி அவளுக்கு அதிர்ச்சி ஆயிட்டு. பகவான் கிடைச்ச பிறகும் கிடைச்சதுனால அகந்த வந்தால் பகவான் போயிடுவார், கையில் இருந்தால் கூட போயிடுவார். ஒரு முறை கோபியர்கள் யசோதை கிட்ட, கணபதிக்காக நீ விரதம் இரு, அவர் சித்தி புத்திக்கு சுவாமி, கண்ணையா புத்தியை அவர் நினச்சா திருத்தலாம் அப்படின்னு சொல்ல, யசோதாவும் அதை நம்பி கணபதி விரதம் இருந்தா.
கிருஷ்ணரும் கணபதிக்கு மதிப்பு கொடுக்கணும், அவருடைய பெருமையை கிருஷ்ணர் விரும்புகிறார். அதனால் தன்னுடைய கோஷ்டிகள்கிட்ட நாம் கொஞ்ச நாளைக்கு அமைதியாக இருப்போம், நம்முடைய செயல்களை எல்லாம் நிறுத்தி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ பிள்ளைங்கள்லாம் அத்தனை பேரும் அவங்கவுங்க வீட்டில் அமைதியாக இருக்கிறாங்க. யசோதா நிறையவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க, கணபதி பூஜை நல்லா வேலை செய்யுதே அப்படின்னு ஆச்சரியப்பட்டாங்க. ஒரு முறை கோபாலர்கள் கண்ணன் மண் திங்கிறதா அம்மா கிட்ட வந்து புகார் சொல்கிறாங்க. மண் அப்படிங்கிறது உண்மையிலே பிருந்தாவனத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப உயர்ந்தது. பிரஜ தூளி அப்படின்னு சொல்லுவாங்க. இது சாஸ்திரங்களில் ரொம்ப அதிகமாக புகழப்படுது. புனித தூசிகள் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக தூசிகளுக்கு மதிப்பு கிடையாது, பிருந்தாவனத்தில் மட்டும் மதிப்பு இருக்குது. காரணம் கண்ணன் பாதம் பட்டது அப்படிங்கிறதுனால. விருந்தாவன் அப்படின்னாலே துளசி வனம் அப்படிங்கிற பேரும் உண்டு. துளசி சாதாரண செடி கிடையாது, நம்முடைய பக்தியை அங்கீகரிக்கக்கூடியவா. துளசியை மதிக்கிற அளவுக்கு பகவான்கிட்ட பக்தி வரும். கங்கையும் சாமானிய தண்ணீராக கருதக்கூடாது. மும்மூர்த்திகள் தொடர்புல உள்ள ஒரு புனித தீர்த்தம். இப்போ யசோதாவுக்கு கோபம் வருது. அது என்னது, அது என்ன நடந்திருக்குன்னு பார்க்க வாரா. ஆனால் கண்ணன் குழந்தையா இருக்கிற போது தூங்கி எழுந்ததும் வீட்டு முன்னாடி 84 தூண்கள் உண்டு. அதில் தூக்க கலக்கத்தோட கொஞ்ச நேரம் சாஞ்சு உட்கார்ந்துருப்பார். நேரம் வளர வளர ஒவ்வொரு பசங்களாக வருவாங்க. அதுக்கப்புறம் விளையாட்டு ஆரம்பிக்கும். அப்படி விளையாட போயிருந்த கண்ணையா ஒரு நாள் அம்மா யசோதாட்ட பாதியிலே ஓடி வந்து, இங்க பாரம்மா, அம்மா பலராமன் என்னை ரொம்ப வெறுப்பு விட்டுறான் அப்படின்னு கோபத்தில் சொல்கிறார். பலராமன்ட்ட இது வரைக்கும் கண்ணன் கோபிச்சதில்லை. பலராமனும் எப்பவும் கண்ணன் பக்கம்தான். ஆனால் அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு அவ வியப்போட என்ன நடந்ததுன்னு கேட்குறா. அதான் கோபால சிறுவர் கூட்டத்தில் பத்ரன் ஒருத்தன் உண்டு. கொஞ்சம் வளர்ச்சி குன்றியவனாக இருப்பான். அவன் தனியாக குறுமணலில் தண்ணி தெளித்து சிரத்தையோட மண் வீடு கட்டிக்கிட்டு இருந்தான். கண்ணன் போகிற போக்கில் தன்னுடைய குறும்பு காலால் அந்த வீடை நொறுக்கி போட்டான். இதில் தான் பிரச்சனை ஆரம்பிச்சது.
Hare Krishna Hare Krishna,
இதனால் Bhadran ரொம்ப வருந்தி இருப்பான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட பலராம் அவனை சமாதானப்படுத்த பிரச்சனையை திருப்புறார். பத்ரா, இந்த கண்ணையா இப்படித்தான், அவன் ஏன் கருப்பாக இருக்கான் தெரியுமானதும் இவனுக்கு தெரியலை. இப்போ பலராம் சொல்கிறான், கருப்பு எங்கேயாவது அழகுன்னு சொல்லப்படுமா? அழுக்கு தான் கருப்பு, அதை எப்படி அழகுன்னு சொல்லுவாங்க? இவனுடைய அம்மா புளிப்பா எதையோ ஒரு வியாபாரிக்கு கொடுத்து பண்டமாற்ற இவனை வாங்கியிருக்கிறா அப்படின்னு சொன்னார். இதைத்தான் கண்ணபிரான் அம்மாட்ட சொல்ல ஓடி வரார். யசோதா கிட்ட கண்ணன் முறையிடும்போது நந்தருடைய தங்கச்சி சுனந்தாவும் கூட இருக்கா. பலராமனுடைய அந்த புது விளக்கத்தை கேட்டதும், கண்ணன் வாயிலிருந்து கேட்டதும் யசோதைக்கு முதல்ல சிரிப்பு வந்துச்சு.
ஆனால் கண்ணனுடைய வருத்தத்தை பார்த்து வருத்தம் வருது. உன் பெரியம்மா கிட்ட சொன்னியா, ரோகிணிகிட்ட சொன்னியான்னு யசோதா கேட்குறா. இவர் தலையை ஆட்டுறார், இல்லை அப்படின்னு. தலைமுடி, கன்னம் இதிலெல்லாம் மண் அப்பி இருக்கு. தன் முன்னாடி குறுகி அமர்ந்திருந்த யசோதையுடைய கைகளை பிடிச்சுக்கிட்டு நீ வந்து அண்ணனை மிரட்டு அப்படின்னு அடம் பிடிக்கிறார். தாவு மட்டும் இதை சொன்னால் பரவாயில்ல, தாவுன்னா அண்ணன் பலராமன், தாவு மட்டும் சொன்னால் பரவாயில்ல, எல்லாருக்கும் இதை சொல்லி கொடுத்துட்டான், நீயும் எப்போ பார்த்தாலும் அவன் பக்கம்தான் பேசுகிற, என்னத்தான் எதுக்கெடுத்தாலும் அதட்டுற அடிக்கிற, நான் உன் பிள்ளையா இருந்தால் இப்படி செய்வியா அப்படின்னு கேட்டுட்டார். பச்சை குழந்தை வாயில இப்படி ஒரு வார்த்தை வர யசோதா அப்படி தடுமாறி போயிட்டா. இவன் ரொம்ப நொந்து போயிருக்கிறான், வேதனையில் இருக்கிறான்னு அதிர்ச்சி ஆயிட்டா. கண்ணீர் வடிய தொடங்குது கண்ணன் கண்ணில். உடனே புடவை தலைப்பால் அதை துடைக்கிறார். வலது கையால் அவனுடைய கன்னங்களை வாஞ்சையோடு அப்படி அழுத்தி தன்னோட அணைச்சி பிடிக்கிறார். நம்ம பசுமாடுகள் எத்தனை இருக்குது, அது மேலே ஆணையிட்டு சொல்கிறேன், நீ ஏன் பிள்ளைடா, நான் உன் தாய். பலராமனை ஏன் நீ பொருட்படுத்துகிற, அவனுக்கு வாயில பூரா விஷம் அப்படின்னு சொன்னார். உண்மையிலே ஆதிசேஷனுக்கு வாயில விஷம் தானே இருக்கும். நீ இங்கேயே விளையாண்டுக்கிட்டு நான் போய் என்னன்னு பார்க்கிறேன், என் பிள்ளையாவா வெறுப்பேத்துறான் அப்படின்னு சொல்லி ஒரு கம்பு எடுத்தார். அப்போ கண்ணபிரான் தாய் கையை பிடிச்சி காதில் வேண்டாங்கிற மாதிரி சொல்ல அவ கம்பை கீழே போட்டா. அப்போ அம்மா கிட்ட நீ அங்கே போக வேண்டாம், நான் அவங்கள கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். தோழர்களோட விளையாட ஆரம்பிக்கிறார். நேரம் போனால் தெரியாமல் விளையாட்டில் மூழ்கிட்டாங்க. யசோதையும் சுனந்தாவும் காத்திருக்காங்க. பொதுவாக சின்னவங்க விளையாடுற போது அடிக்கடி சண்டை போடுவாங்க, ஆனால் மறந்துடுவாங்க. பெரியவங்க அப்படி கிடையாது. சின்னவங்க விவகாரத்தையே பெருசாக்கி விடத்தான் லாயக்காக இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் பத்ரன், பலராமன், விஷால் 3 பேரும் யசோதா சுனந்தா கிட்ட ஓடி வந்தாங்க. அப்போது கண்ணையா வந்து மண் திங்கிறாங்கிற புகாரை அப்போ தான் சொல்கிறாங்க. பத்திரன் வந்து 2 கையும் விரித்து எவ்வளோ மண் தெரியுமா இவ்வளவு அப்படின்னு கையை விரிக்கிறான். உடனே இவ கை கீழே கிடந்த கம்பை எடுத்தா. சுனந்தா வந்து கம்பு வேண்டான்னு சொல்லவும் இவ கேட்கல, கம்போட போகிறா. தாயும் அத்தையும் அங்கே போகிறாங்க. விஷால் ரொம்ப யோக்கியம் மாதிரி சொல்கிறான், வயிற்றுல பூச்சி வருண்டான்னு தடுத்தேன், பாம்பே வரட்டும் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறான். இப்படி விஷால் சொல்ல பத்ரன் சொன்னான், நான் மண்ணை தின்னா உனக்கு என்ன கேடு, இந்த மண் எனக்கு தான் சொந்தம், இதை பூரா நான் திங்க தான் செய்வேன், காலி பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி குவிச்சு குவிச்சு திங்கிறான். இப்படி பத்ரன் சொன்னான். நான் அவனை கொஞ்சம் அடக்கி வளர்க்க விரும்புகிறேன், நீ கூட வராத, நீ வந்தால் என்னை தடுத்துருவேன்னு சொல்லி சுனந்தாவை தடுக்கிறா யசோதா.
அதனால் அவள் கொஞ்சம் தள்ளி தூரமாக நடந்து வாரா. அப்போ உண்மையிலே கண்ணபிரான் ஒரு மண் குவியல் மேலே தான் உட்கார்ந்துருக்கிறார். உடல் பூரா மண் அப்பி இருந்தது. பிரச்சனை அம்மா வரைக்கும் போகாதுன்னு ஒரு நினப்பு இருந்துச்சு. ஆனால் தூரத்தில் கம்போட அவ வர்றதை பார்த்ததும் பயத்தோடு எழுந்திருச்சு நிற்கிறார். உடம்புல உடையில இருக்கிற மண் தூசிகளை வேகமாக தட்டி சரி பண்ணுறார். கிட்ட அம்மா வரவும் தலையை குனிஞ்சிக்கிட்டு கண்ணை உருட்டிக்கிட்டு இருக்கிறார். கண்ணனுடைய ரெண்டு கைகளையும் சேர்த்து பிடிச்சி சுண்டி இழுத்தா யசோதா. ஏண்டா மண்ணை போய் திங்கிற அப்படின்னு கேட்டா. நான் மண் திங்கலையே அப்படின்னு அவ சொல்ல, பலராம் சொல்கிறானே அப்படின்னதும், என் வாய் உன் முன்னாடி தானே இருக்கு, ஏன் அவன் அவன் சொன்னான் இவன் சொன்னான்னு சொல்கிற, என் வாயை திறந்து பாரு அவ்வளோதானே அப்படின்னு சொல்ல வாயை காட்டுங்கிறா. பலராம் பொய் சொல்கிறான் அப்படின்னு பகவான் சொல்லலை. உன் முன்னாடி தானே நிற்கிறேன், என் வாயை பாரு அப்படிங்கிறார். உண்மையிலே வாயில மண் இருந்தால் யசோதா பிள்ளை அடிச்சிருவாளான்னு சொல்லி பயம் சுனந்தாவுக்கு. அவள் காலில் விழுந்தா அதை தடுத்துடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கா. கண்ணபிரான் வாயை ஆன்னு திறக்கிறார். பின்பக்கமாக சுனந்தா நிற்கிறா. எதிரில் இருந்த யசோதா பகவான் வாய்க்குள்ள பார்க்கிறா. அவளுடைய கண்கள் வந்து செத்தவா கண் மாதிரி ஆயிடுச்சு, உறைஞ்சி போயிடுச்சு. வேர்த்து உடம்பு உடையெல்லாம் நனையுது. கையில் இருந்த கம்பு நழுவி விழுந்துருச்சு. தலை சுத்துது. சுனந்தாவுக்கு ஒன்றும் புரியலை. கொஞ்ச நேரம் ஆகுது. கண்ணபிரான் அம்மா கையை பிடிச்சி, அம்மா பசிக்குது அப்படிங்கிறார். அப்போதான் அவள் சுவாதீனத்துக்கு வாரா. பகவானை இடுப்பில் தூக்கிக்கிட்டா. கொஞ்ச நாள் ஆச்சுது. சுனந்தா யசோதா கிட்ட, அண்ணி அன்னைக்கு கண்ணன் வாயில என்னத்தை பார்த்தீங்க, ஒரு மாதிரி முழிச்சுக்கிட்டு இருந்தீங்களே அப்படின்னு கேட்டா. யசோதா சொன்னா, என்னன்னு எனக்கு சொல்ல தெரில, அவனுடைய திறந்த வாயை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு ஒரு விதமான கிறக்கம் வருது, வியாதி வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டா. பிறந்த புதுசுலேயே அவன் கொட்டாவி விடும்போது இது மாதிரி நான் பார்த்து பயந்துருக்கேன். இனிமே நான் அந்த விஷயத்தை தவிர்க்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். அதை பார்த்தாலே எனக்கு களைப்பு வருது, பலவீனம் வருது அப்படின்னு சொல்கிறான். பிரபஞ்ச கூட்டங்களையும் அது மத்தியில் பூமி உருண்டையையும் அதில் பாரதத்தையும் பாரதத்தின் மையமாக மதுராபுரி மற்றும் கோகுலத்தையும் அங்கே கண்ணன் தலைமையில் பையன்கள் விளையாடுறதையும் அந்த கண்ணன் மண் திங்கிறதையும் அவன் வாயை திறக்க சொல்லி அங்கே ஒரு யசோதா மிரட்டுறதையும் இப்படி பார்த்து மிரண்டு போயிட்டேன்னு சொல்கிறான். சுனந்தாவுக்கு சிரிப்பாக வந்தது. அவ சொன்னா, என்ன அண்ணி, சில பேர் தூக்கத்தில் நடப்பாங்க, சில பேர் கனவு காண்பாங்க, ஆனால் நீங்கள் முழிச்சுக்கிட்டே கனவு காண்கிறீங்க, ஆச்சரியந்தான் அப்படின்னு சொன்னான். கண்ணனுடைய இது மாதிரியான அமானுஷ்யமான லீலைகளை பற்றி பௌர்ணமாசி பாட்டி, சாண்டில்ய மகரிஷி இவங்கெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் சுனந்தா யசோதாவுக்கு முதல்ல புரியலை. இவர் ஒரு அமானுஷ்யமான குழந்தைன்னு சொல்லும்போது புரியலை.
ஒரு நாள் சுனந்தா யாரும் இல்லாத நேரத்தில் கண்ணனை மடியில் கடத்தி, கண்ணை உன் வாயை திற அப்படின்னா. அவரும் வாயை திறந்தார். இவ வாயவே உத்து பார்த்தா அங்கே அழகான சின்ன நாக்கு, முத்து முத்தா பற்கள். இந்த அழகுல மயங்கி பார்த்துக்கிட்டே இருக்க எவ்வளோ நேரம் தான் வாயை திறந்து வச்சுக்கிட்டு இருக்கிறதுன்னு அவருக்கு, அத்தை என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறார். சுனந்தா, ஒன்றுமில்லை, உன் பல்லுலாம் எத்தனை இருக்குன்னு என்னென்ன அப்படிங்கிறார். பகவான், அதுக்கு இவ்வளோ நேரமா, உங்கள் வாயை திறங்க நான் சரியாக எண்றேன் அப்படிங்கிறார். சுனந்தா வாயை திறக்க அவளுடைய பற்களை தன்னுடைய மெல்லிய கைவிரல்களை வச்சு தொட்டு தொட்டு பகவான் என்றார். 1 2 1 2 இதே திரும்ப திரும்ப சொன்னார். ஏன்னா அவருக்கு ரொம்ப எண்ண தெரியலையாம். அவர் பக்தர்கிட்ட கணக்கு பார்க்கறது இல்லை அப்படிங்கிறத இதில் காட்டுறார். இந்த மாதிரி யாதவன் வாயில மண் இந்த லீலை வந்து சொல்லப்படுது. ஹரியும் சிவனும் ஒன்று, ஹரி யாதவன் வாயில மண்ணுன்னு சிலேடையாக சொல்லுவாங்க. ஹரி யாதவன் அவர் வாயில வந்து மண் போட்டு இந்த லீலையை பண்ணுறார். ஹரி சி, ஹரி சிவன், அதை சுருக்கி அரிசி அப்படிங்கிறாங்க. ஹரி வந்து தண்ணீரில் இருக்கிறார், சிவன் வந்து நெருப்பு. இந்த ரெண்டையும் கொண்டு தான் அந்த தானியத்தை நாம் வந்து உணவாக பக்குவப்படுத்துகிறோம். அப்போது ரெண்டு பேருமே தேவைங்கிறத புரிஞ்சுக்கங்க. அதை அறியாட்டி நீங்கள் எதுக்கு தானியத்தை திங்கணும், மண்ணை திங்க வேண்டியதானே அப்படிங்கிற அர்த்தத்தில் அந்த பழமொழியை கொண்டு வந்தாங்க. இப்போது இந்த மண் லீலை மூலமாக பகவான் வந்து எல்லாம் இங்கே வந்து யாரும் எதையும் சொந்தம் கொண்டாட முடியாது, எல்லாம் எனக்கு தான். நான் நினச்சா விழுங்குவேன், நான் நினச்சா கக்குவேன், நான் நினச்சா அளப்பேன், எல்லாம் என்னுடையது அப்படிங்கிறத காட்டுறார். ஹரே கிருஷ்ணா.